அனைவருக்கும் வணக்கம். பாவகட்ட சூட்சுமங்கள் பகுதியில இன்னைக்கு சிம்ம லக்கணத்துல யார் யார் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சினால உங்க ஜாதகப்படி நான் சொல்றது வந்து லக்கணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம், துலாம் ராசியில பிறந்த ஜாதகம், சிம்ம லக்கணத்துல பிறந்த இந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு ராசிக்கு இப்ப 6ல வந்து சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதாவது துலா ராசியில பிறந்த எல்லாருக்குமே இப்ப 6ஆம் இடத்துல சனி வர்றது நல்ல விஷயம் சொல்லி எல்லாரும் பொது பலன் பேசிக்கிட்டு இருப்போம். அது கண்டிப்பா ஒரு பக்கம் நடக்க போகுது. ஆனால் சிறப்பாக துல்லியமான பலன்கள் எப்படி நடக்கும் கேட்டீங்கன்னா, உங்க உங்க ஜாதகப்படி நீங்க பிறந்த லக்கணத்தினுடைய பாவகட்ட அமைப்பின்படி உங்க ஜாதகத்துல இப்ப இந்த மீன ராசி உங்க பிறந்த லக்கணத்துக்கு எந்த பாவகமாக வருதோ அதனுடைய மையப்புள்ளிக்கு பக்கத்துல இந்த கோச்சார சனி எப்ப சஞ்சரிக்க போறாரோ அப்பொழுதுதான் அந்த பாவகம் குறித்த சிறப்பு பலன்கள் துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ அது நடக்கும். நீங்க 100% நம்பலாம். நான் உதாரணமாக இந்த சிம்ம லக்கண ஜாதகத்தை சொல்றேன். சிம்ம லக்கணத்துல பிறந்த அத்தனை பேருக்கு நான் சொல்றது பொருந்தும். ஆனால் இங்க உதாரண ஜாதகம் சிம்ம லக்கணத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஜாதகத்துல பாவகத்தினுடைய 8ஆம் பாவகத்தினுடைய மையப்புள்ளி 20 டிகிரில இருக்கு. இது உங்க ஜாதகப்படி யார் யார் சிம்ம லக்கணத்துல பிறந்தீங்களோ உங்களுடைய லக்கணத்தினுடைய அந்த மையப்புள்ளி இதுல 1 டிகிரில இருந்து 30 டிகிரிக்குள்ள எங்க வேணாலும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபாடு அடையும். அதை பொறுத்து உங்க பாவ கட்டம் மாறுதல் அடையும். அப்ப இந்த ஜாதகத்துல சிம்ம லக்கணத்துல பிறந்த இந்த ஜாதகத்துக்கு 8ஆம் பாவத்தை பாத்தீங்கன்னா சனி போகக்கூடிய மீனராசியில 20 டிகிரில மையப்புள்ளியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகத்தினுடைய 8ஆம் பாவத்தினுடைய முழு பலமும் இருக்கக்கூடிய இடம் 20 டிகிரில இருக்கு. இதற்கு 5 டிகிரிக்கு முன்னாடி எப்ப சனி கோச்சாரத்துல கடந்து போக ஆரம்பிக்கிறாரோ அதுல இருந்து அந்த 20 டிகிரியை கடந்து 25 டிகிரி போறது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஜாதகத்துல 15 டிகிரி மீனராசியில 15 டிகிரில இருந்து 25 டிகிரி வரைக்கும் சனி கோச்சாரத்துல கடந்து போகும்போது இந்த ஜாதகருக்கு 8ல சனி சஞ்சரிக்கக்கூடிய பலன்கள் லக்ன ரீதியாக நடக்கும். அப்ப 8ஆம் இடங்கிறது நம்ம கொடிய துன்பங்கள், அவமானங்கள், கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பலன்கள். அது இந்த சனினால இந்த ஜாதகத்துக்கு நடக்கும் சொல்றோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஏன்னா சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சனி நல்லது செய்யக்கூடிய கிரகம் இல்ல. 6ஆம் வீட்டு அதிபதியும் அவர்தான், 7ஆம் வீட்டு அதிபதியும் அவர்தான். அப்ப இந்த ரெண்டு பலன்கள் நடக்கும். என்ன பலன் நடக்கும்? இந்த ஜாதகருடைய வயது சூழலை பொறுத்து இவருக்கு திருமணம் ஆகிருந்து வச்சுக்கோங்க. இது ஒரு குழந்தை ஜாதகமா இருக்கு. இது திருமணமான ஜாதகமா இருந்தா அந்த பலன்கள் மாத்தி சொல்லணும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 6 7 கூடிய சனி நல்லவர் இல்ல. 7ஆம் வீட்டு அதிபதி 8ல கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறாரு, லக்கணத்துக்கு 8ல சஞ்சரிக்கிறாரு. இது திருமணம் ஆகி இருந்தாலும் சரி, திருமண முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஜாதகமாக இருந்தால் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் தடைபடும். திருமணம் ஆன ஜாதகமாக இருந்தால் மன வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை, துன்பங்களை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டு அதிபதி 8ல மறைகிறதுனால என்ன ஆகும்? விபரீத ராஜயோக அமைப்பு வரும். அப்போ ஒரு கெட்ட கிரகம் கெட்டு போறதுனால வரக்கூடிய பலன்கள் என்ன ஆகும்? நல்லதாக மாறும். நல்லது நடக்குதோ இல்லையோ, கெடுதல் பாதி குறையும் எதிர்பார்க்கலாம். அப்ப இப்படித்தான் நீங்க என்ன பண்ணணும்னா உங்க ஜாதகத்துல பாவ கட்டத்தை எடுத்து வச்சு சனியுடைய இந்த மீனராசி சஞ்சாரம் எந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த மீனராசியினுடைய மையப்புள்ளி உங்க ஜாதகப்படி எந்த பாவமா வருதோ அதில் நல்லது கெட்டது நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா அது நடக்கும். துல்லியமாக இவர் சொல்லுவார், சனி பகவான் சொல்லிட்டே இருப்பார். இதை நம்ம கரெக்டா கணிச்சுக்கிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு பிறப்பு ஜாதக பலன், தசாபுத்தி பலன், கோச்சார பலன் எல்லாமே துல்லியமாக தெளிவாக புலனாக தெரிந்துவிடும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? இந்த பாவ கட்டத்தினுடைய சூட்சுமங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கோச்சார பலனை பாருங்க. பொதுவாக சொல்லக்கூடிய கோச்சார பயிற்சி பலன்களை 100% யாரும் நடக்கும்னு நீங்க நம்ப வேண்டாம். அது தோராயமான பலனே தவிர துல்லியமான சுயஜாதக பலன் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய திசை புத்தி, உங்கள் சுயஜாதகத்தினுடைய பலம் சுபம் அசுபம் பொறுத்துதான் கோச்சார கிரகங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துமே தவிர சுயஜாதகம் வலிமையாக சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கோச்சாரத்துல வராது. சுயஜாதக பலம் குறைவாக இருந்து மோசமான தசாபுத்திகள் நடப்புல இருந்தா மட்டும்தான் இந்த கோச்சார பயிற்சியினால் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை நீங்கள் உணர முடியும், அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. இது தொடர்பா பாவகட்ட சூட்சுமங்கள் வகுப்பு ஜனவரி 15ஆம் தேதி ஜூம் ஆன்லைன் மூலமா 5 நாள் வகுப்பாக ஒரு மணி நேரம் தினமும் வச்சு நம்ம நடத்துறோம். விருப்பம் உள்ளவங்க அதுல கலந்துக்கோங்க. இதுல கலந்துக்க விருப்பம் உள்ளவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு செய்தி அனுப்பி வருகை பதிவு உறுதி பண்ணிக்கோங்க. நன்றி.